ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. கடைக்கு சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு இந்த சாரீ தான் எடுத்து வச்சேன். இந்த சாரீ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கான ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணாமல் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கிட்டேன். இந்த ப்ளவுஸ் மேட்சிங்காக இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்தது. இப்போ அந்த டவுட் இல்லை, பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 12 மணிக்கு மேலே தான் வீட்டில் இருந்தே கிளம்புனோம். இன்றைக்கி ப்ரொடக்ஷன் யூனிட்டில் அடுத்த பேட்சுக்கான சிவக்கா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி பிள்ளைங்களை நேராக கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு தான் வந்தேன். என் தம்பி பொண்ணு காலையில் கால் பண்ணி, அத்தை கையிலக்காவுக்கு லீவு தானே, அக்காவை கொண்டு வந்து விட்டுட்டு போறியா அப்படின்னு கேட்டால், சரி போ அப்படின்னு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். பிள்ளைங்களை விட்டுட்டு நேராக கடைக்கு வந்துட்டேன். கடையில் கொஞ்சம் நேரம் வேலை இருந்தது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் எங்கள் ரோட்டரி கிளப்பில் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு, அப்படி இல்லாட்டி ஒரு நாள் முன்ன பின்ன இல்லை வந்து நிலா முற்றம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் நடக்கும். அதில் வந்து நிறைய ஃபன் கேம்ஸ் வச்சு விளையாடுவோம். ஜாலியாக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புவோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.